வணக்கம். ஜோதிடத்தில் இந்த ராகு கேது அப்படின்னாவே கார்மிக் பனிஷ்மெண்ட், கர்ம தண்டனை, தண்டனை பிறவி அப்படின்னு சொல்லப்படுது. இதுலேருந்து ஏதாவது விதிவிலக்கு உண்டா? ராகு கேதுவுடைய வீரியங்கள் வந்து கம்மியாக இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க கமெண்ட்ஸில். இப்போ வந்து ராகு கேது இது வந்து நிழல் கிரகங்கள், உருவமே கிடையாது. அதே மாதிரி லூமினரிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒளி கிரகங்கள், சூரியன் மற்றும் சந்திரன் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய கிரகங்கள். இந்த ஒளி கிரகங்களுடைய நட்சத்திரங்களில் ராகு கேது உங்கள் ஜாதகத்தில் அமர்ந்திருந்தால், உதாரணத்துக்கு கிருத்திகை நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம், மேஷ ராசியிலும் ரிஷப ராசியிலும் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கும், உத்தர நட்சத்திரம் சிம்மத்திலையும் கன்னிலையும் இருக்கும். அதே மாதிரி தனுசு மகரத்தில் உத்திராட நட்சத்திரம் இருக்கும். அப்போ சூரியனுடைய நட்சத்திரம் வந்து ராகு கேதுக்கள் இருந்தால் அந்த வீரியத்தன்மை கம்மியாக இருக்கும். அது நான்காம் கால், ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதம். அப்போ நான்காம் காலில் உதாரணத்துக்கு கிருத்திகை 4 ராகு கேது இப்படி இருக்குது அப்படின்னா அந்த வீரியம் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி சந்திரனுடைய நட்சத்திரங்களான இந்த ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்தில் இருந்தாலும் அந்த வீரியம் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி கடகம் மற்றும் சிம்ம ராசிகளில் ராகு கேதுக்கள் இருந்தாலும் வீரியம் கம்மியாக இருக்கும். இப்போ அந்த ராகு கேது ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா கூடவே இந்த ஒளி கிரகங்கள் இருக்கக்கூடாது. சூரியனோ இப்போ ராகு சந்திரன் இப்படிலாம் இருக்கக்கூடாது, ஏன்னா அது கிரகண தோஷமாயிடும். நட்சத்திரங்கள் இருந்தால் மட்டுமே வீரியம் கம்மியாகும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிப்பாங்க. இதை பற்றி முழு வீடியோ போடுறேன்.